அப்பாடா வீக்கெண்ட் வந்தாச்சுன்னு ஒரு சைடு சந்தோஷப்படுறதா, இல்லை சாட்டர்டே அதுவுமா ஸ்கூல் வச்சுருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்படுறதாங்கிற நிலமை தான் இன்றைக்கி. எல்லா சாட்டர்டே சண்டேயுமே குட்டீஸ்க்கு லீவு தான். ஆனால் இன்றைக்கி ஏதோ ஃபீல்ட் ட்ரிப்புன்னு சொல்லிட்டு வெளில கூட்டு போகிறாங்க. So only lunch and snacks மட்டும்தான். எல்லா நாளும் தான் சாதம் குழம்பு காயின்னு வச்சு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாஸ்தா தான் லஞ்சுக்கு பேக் பண்ணியிருந்தேன். இருக்கவே இருக்குது ஒன் பாட் ரெசிபி. குக்கரில் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணுங்கிற மசாலாலாம் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்ல வேளை கை கொடுக்குற மாதிரி பழைய சாம்பார் இருந்துச்சு, அதையும் சூடு பண்ணிவிட்டு முட்டை தோசை சாதா தோசைன்னு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்களுக்கு என்ன ஒரே குசி தான், ஃப்ரெண்ட்ஸோட ஃபீல்ட் ட்ரிப் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நமக்கு தான் இன்றைக்கும் அடுப்படிக்குள்ளே நிற்கணுமாங்கிற ஒரு வேதனையும் வெறுப்பும் தான். என்ன தான் ஒரு சைடு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கணும்னு வெறுப்பாக இருந்தாலுமே ஸ்கூலுக்கு போனாங்கன்னா நாலு மணி ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு சந்தோஷம், துன்பத்திலும் இன்பம் கதை தான். ஸ்நாக்ஸுக்கு வெறும் மக்கானா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் கொடுத்து விட்டாச்சு. இன்றைக்கி எல்லாமே பிடிச்சது தான் பசங்களுக்கு. சீக்கிரம் கிளம்புங்கப்பா பஸ்ஸு போயிடும்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்றதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. வீக் டேஸில் மோஸ்ட்டாக நான் போக மாட்டேன், ஏன்னா அவங்கள அனுப்புனதுக்கு அப்புறமா நான் லாகின் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ லிஃப்ட்டுக்குள்ளே நானும் வரேன்னு சொல்லிட்டு எதுக்குமா வரீங்க எங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சைடு கவலைப்பட்டுட்டு ஒரு சைடு குஷியும் ஆயிட்டாங்க. ஸோ பஸ்ஸு வரத்துக்கு லேட் ஆச்சா, காலையில் கொஞ்ச நேரம் அவங்களோட பேசி விளையாண்டுட்டு ஸ்கூலுக்கு தான் இன்றைக்கி போய் பிக்கப் பண்ண சொல்லியிருந்தாங்க. அங்கேயும் போய் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா சரி ஒரு வேலையை முடிப்போம்னு சொல்லி நேராக ஹேர் கட் பண்ணுறதுக்கு தான் அனந்த் நகரில் இருக்கிற ஃபியூஷனுங்கிற ஒரு யூனிசெக்ஸ் சலூனுக்கு தான் கூப்பிட்டு போயிருந்தோம். என்னதான் அந்த குட்டி வாண்டுங்க ரெண்டும் ட்வின்ஸாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஹேர் தான். ஒருத்தருக்கு வந்து கம்ப்ளீட் கர்லி ஹேர், இன்னொருத்தருக்கு straight and silky hair. So ரெண்டு பேர்த்துக்குமே வேறு வேறு ஹேர் ஸ்டைல் தான் எப்பொழுதுமே பண்ணுற மாதிரி இருக்கும். கர்லி ஹேர் இருக்கிறதுனால ஜாஸ்தி வந்து ஸ்டைல் எதுவும் பண்ண முடியாது, அதுவே அவருக்கு ஒரு கவலையாக தான் இருக்கும் எப்பொழுதுமே. ஆனால் எவ்வளோ முடி இருந்தாலுமே தெரியவே தெரியாது கர்லி ஹேர் இருக்கிறவங்களுக்கு. கட் பண்ணும் பொழுது அது சுருண்டு சுருண்டு கீழே கிடக்கிறத பார்த்தா அவ்வளோ முடி தெரியும். ஆனால் இந்த சில்கி ஹேர் மண்டையனுக்கு கொஞ்சம் முடி ஜாஸ்தியானாலே கண்ணுக்கிட்ட வந்துடும், மேலே தூக்குனோம்னா குடுமி போடுற அளவுக்கு முடி வந்துடும். நாங்கள் எப்பொழுதும் இந்த ஸ்டைல் தான் வேணும்னு சொல்லி ஃபோட்டோலாம் காமிச்சு இது வரைக்கும் பசங்களுக்கு முடி வெட்டினது கிடையாது. எப்போதுமே மிலிட்ரி கட்டு தான். நல்லா ஷார்ட் பண்ணுங்க, ஜீரோ வைங்க ஒன்று வைங்கன்னு சொல்லி கரைச்சி விட்ருவோம். ஏன்னா சீக்கிரமே பசங்களுக்கு முடி வளர்ந்துரும் இல்லையா, அதுக்காகத்தான். கர்லி ஹேர் குட்டிக்கு ஹேர் கட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவருக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இவருக்கு பண்ண பண்ண அப்படியே ரொம்ப பிடிச்சி போயிருச்சு, ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.